டி புதுப்பாளையம் கிராமத்தில் விழுப்புரம் நாடாளுமன்ற வேட்பாளர் பாக்யராஜ் மாட்டு வண்டி ஓட்டி வாக்கு சேகரிப்பு. வருகின்ற 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடைபெற இருக்கிறது. இதனையொட்டி அரசியல் கட்சியினர் மும்முரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் பாக்யராஜ் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் இன்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் டி புதுப்பாளையம் கிராமத்திற்கு வாக்கு சேகரிக்க வந்த அதிமுக வேட்பாளர் பாக்யராஜுக்கு அப்பகுதி கட்சி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து மாட்டு வண்டி ஓட்டி பல்வேறு வீதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்.